ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுச நூற்றந்தாதியின் நாற்று நூற்றந்தாதியின் தொண்ணூற்றி எட்டாவது பாசுரம் பார்ப்போம். எப்படி இருக்கு பாருங்க. இடுமே இனிய ஸ்வர்க்கத்தில் இன்னும் நரகலிட்டு சுடுமே இவற்றை தொடர்தரு தொல்லை சுழல் பிறப்பில் நடுமே இனி நம் ராமானுசன் நம் நம்மை நம்பசத்தே விடுமே சரணமென்றால் மனமே நையல் மேவு மேவுவதற்கே மேவுதற்கே இடுமே இனிய ஸ்வர்க்கத்தில் இன்னும் நரகிலிட்டு சுடுமே அவற்றை தொடருதரு தொல்லை சுழல் பிறப்பில் நடுமே இனி நம் ராமானுசன் நம்மை நம்பசத்தே விடுமே சரணமென்றால் மனமே நையல் மேவுதற்கே. அர்த்தம் அப்படி இருக்கு பாருங்க. ராமானுசன் எம்பெருமானார் ராமானுசன் எம்பெருமானார் சரணம் என்றால் திருவடிகளே சரணம் என்று நாம் சொல்லிவிட்டோமே ஆனால் இனிய ஸ்வர்க்கத்தில் இடுமே, சிலருக்கு இனிதாக தோற்றுகிற சொர்க்கத்திலே நம்மை கொண்டு போய் சேர்ப்பாரா? இன்னம் அல்லது நரகிலிட்டு சுடுமே, நரகத்திலே கொண்டு தள்ளி தகிக்கச் செய்வாரா? சுடுமேன்னு போட்டிருக்க, அதனால தகிக்கச் செய்வாரா? இவற்றை தொடர்தரு, அந்த ஸ்வர்க்க நரகங்களை தொடர்ந்து கிடக்கிற தொல்லை சுழல் பருப்பில் ப பிறப்பில் அனாதியாய் சுழன்று வருவதாய் உள்ள இந்த ஜென்மத்திலே நடுமே நிறுத்துவாரா? என்ன தெரியாது நமக்கு. இனி மேலுள்ள காலங்களில் நம்மை நம்மை நம்பசத்தே விடுமே. நீ எப்படி வேணா போய்க்கோ, போகிற போ போகிற போக்கில் போ அப்படின்னு சொல்லிட்டு நம் நாம் போகிற போக்கில் விட்டு வைப்பாரா மனமே நெஞ்சமே. மேவுதற்கு பேரு விஷயம், பேரு பெரும் விஷயமாக பெரும நம்பெருமானாரை சரணடைந்து விட்டதால் கிடைக்கப் போகிற பேரு என்பது பற்றி விஷயமாக நையல், நையல்லாம் வருத்தம், நைந்து போகாதே, வருந்தாதே, அழாதே அப்படின்னு நெஞ்சத்துக்கு சொல்கிற மாதிரி இருக்கு. புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். பாசுரம் ஒரு தினம் படிக்கலாம். சுடு சாரி இடுமே இனிய ஸ்வர்க்கத்தில் இன்னும் நரகிலிட்டு சுடுமே அவற்றை தொடர்தரு தொல்லை சுழல் பிறப்பில் நடுமே இனி நம் ராமானுசன் நம்மை நம்பசத்தே விடுமே சரணமென்றால் மனமே நையல் மேவுதற்கே. முற்றுலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.